பொதுவாக டெலிவரியான லேடிஸ்க்கு வந்து சௌபாகிய சுண்டி என்னும் பிரசவ லேகியம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் விற்பாங்க. இது டெய்லி காலை மாலை உணவுக்கு பின்பு ஒரு ஸ்பூன் எடுக்கணும். இப்படி இது எடுக்கும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றங்கள் யாவும் நீங்கிடும், கசடுகள் அதுன்னு எல்லாமே நீங்கிடும். சரியா? சௌபாகிய சுண்டி உணவுக்கு பின்பு காலையில் வெறும் வயிற்றுல அருகம்புல்லேருந்து சாறு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இடித்து பிழிஞ்சு சாறு எடுத்து அதில் ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி கலந்து குடிக்கணும். சரியா? எவ்வளோனா அருகம்புல் சாறு ஒரு 100 மில்லி, சீரகத்தை பொடி பண்ணது ஒரு அரை ஸ்பூன் அருகம்புல் சாறில் கலந்து இது டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பூண்டு பால் எடுத்துக்கலாம். பாலில் ஒரு 2 பல் 3 பல் பூண்டு போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த பூண்டு பாலை குடிக்கலாம். அப்புறம் இது கூட வந்து என்ன செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையை வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி அந்த வெற்றிலையை வந்து மார்பகத்தில் வச்சு கட்டி படுக்கும்போதும் பால் சுரப்பு அதிகமாகும். இது கூட முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கலாம், வெந்தய களி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த உணவுகள். நன்றி.